அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வினுடைய அளப்பெரும் கருணையின் காரணமாக ஆலிம் ஆலிமா வகுப்பினுடைய பாடங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனுடைய வரிசையில் வியாழக்கிழமையான இன்று குர்ஆன் தஜ்வீத் பாடம் மற்றும் குர்ஆன் தர்ஜுமா பாடம் மற்றும் குர்ஆன் மனன வகுப்பு என மூன்று பாடங்கள் இன்றைய வியாழக்கிழமை அன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. சென்ற வாரம் தஜ்வீதினுடைய அடிப்படை பாடமான எழுத்தின் உச்சரிப்பின் பிறப்பிடங்கள் என்ன என்பதை நாம் தெரிந்திருந்தோம். அதே நேரத்தில் குர்ஆனினுடைய மனன வகுப்புல நாம் வந்து சூரத்துர் ரஹ்மானினுடைய முதல் ஏழு வசனங்களை மனனம் செய்திருந்தோம். இன்று வசனம் ஏழிலிருந்து பதினெட்டாவது வசனம் வரை இன்ஷா அல்லாஹ் நாம் மனனம் செய்ய இருக்கின்றோம். அடுத்தடுத்த வாரங்களில் பத்து பத்து வசனங்களையும் நாம் மனனம் செய்ய தயார் நிலையில் இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் மனனம் செய்யக்கூடிய அனைத்து பாடங்களையும் நமது நினைவிலும் சிந்தனையிலும் உள்ளத்திலும் மறக்காது பாதுகாத்து அருள் புரிவதோடு எப்பொழுது அதை நினைவு கொண்டாலும் உடனே நினைவுக்கு வரக்கூடிய அளவிற்கான சக்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தருவானாக. பாடம் கொடுக்கக்கூடிய மாணவர்கள் உங்களுடைய ஆசிரியர்களை முறையாக அணுகி பாடம் கொடுங்கள். அதே நேரத்தில் விடுமுறை வேணும் என்று கேட்கிறவங்க, உங்களுடைய நேரங்களை மாற்றி அமைக்கணும்னு விரும்புகிறவங்க, அதுபோல் உங்களுடைய சூழல்களில் வகுப்புக்கு வருவதற்கு தடையா இருக்கக்கூடிய சூழல்களை சொல்ல நினைக்கிறவங்க, உங்களுக்குன்னு நாம ஒரு ஆசிரியரை நியமிச்சிருக்கிறோம். அவங்கள்ட்ட நீங்க இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யுங்க, முறையிடுங்க. ஆஹ் நிறைய மாணவ மாணவியர்கள் மீண்டும் மீண்டும் என்னை தொடர்பு கொள்வதை நான் வந்து பார்த்து கொண்டே இருக்கின்றேன். அவர்களுக்கு தகவலும் நாம கொடுக்கிறோம். அதனால அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய ஆசிரியர்கிட்டயே நீங்க கலந்து பேசி உங்களுக்கான சூழல்களை நீங்க சரியான முறையில அமைத்து கொள்ளுங்கள். இந்த மனன சூறாவை மனன பண்ண மனப்பாடம் பண்ண சூறாவை வந்து நீங்க சொல்லும்போது போன வாரம் மனப்பாடம் பண்ணதையும் சொல்லிட்டு இந்த வாரம் மனப்பாடம் பண்ணதை சொல்லுங்க. அல்லது இப்ப மனப்பாடம் பண்றதை முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறமா போன வாரம் மனப்பாடம் பண்ணதை சொல்லுங்க. ஆக மொத்தம் ரெண்டையுமே என்ன செய்யணும், நாம மேனேஜ் பண்ணி சொல்லணும். சரிங்களா? பாருங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قل ربي زدني علما قل ربي زدني علما قل ربي زدني علما وارزقني فهما ربي يسر ولا تعسر تمم بالخير برحمتك يا أرحم الراحمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. முதல்ல போன வாரம் ஓதுன அந்த ஏழு ஆயத்துகளை நாம மனப்பாடமாக சொல்லி பார்த்து கொள்வோம். அர் ரஹ்மான் علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان. இந்த ஏழு வரைக்கும் தான் நாம சென்ற வாரத்துல மனனம் செய்திருந்தோம். இன்று எட்டாவது வசனத்திலிருந்து நாம பாடத்தை பார்க்க இருக்கின்றோம். முதல்ல ஓதும் போது கவனிங்க. முதல்ல நான் ஓதும் போதே நீங்க ஓதிட வேண்டாம். நீங்க இந்த சூறாவை ஓத தெரிஞ்சவங்களாகவே இருந்தாலும், வழமையாகவே நீங்க ஓதி கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும் முதல்ல ஓதுறத கவனிச்சுக்கங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை ஓதும் போது மனசுக்குள்ள ஓதி பாருங்க. அப்புறம் மூணாவது தடவை ஓதி நிப்பாட்டும் போது நீங்களும் என்ன செஞ்சு பார்த்துக்குங்க, ஓதி பார்த்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு வசனத்தையும் இன்ஷா அல்லாஹ் மூன்று முறை ஓதி காமிக்கின்றேன். அல்லா தத்கவ் ஃபில் மீசான் அல்லா தத்கவ் ஃபில் மீசான். இங்க வந்து தா போய் ரெண்டும் அடுத்தடுத்து இருக்கு. எனவே தத் தத்கவ் ஃபில் மீசான். முதல் நாள் தஜ்வீத் வகுப்புல நாம வந்து தாவுக்கு என்ன உச்சரிப்பு, தாவுக்கு என்ன உச்சரிப்பு அப்படிங்கிறத நாம சொல்லியிருப்போம் இல்லையா? அந்த உச்சரிப்பின் பிரகாரம் உச்சரிங்க. அல்லா தத்கவ் ஃபில் மீசான் அல்லா தத்கவ் ஃபில் மீசான் وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان.
وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. والأرض وضعها للأنام والأرض وضعها للأنام والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام فيها فاكهة والنخل ذات الأكمام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان والحب ذو العصف والريحان والحب ذو العصف والريحان. فبأي آلاء ربكما تكذبان؟ فبأي آلاء ربكما تكذبان؟ فبأي آلاء ربكما تكذبان؟ இந்த சூறாவில் எழுபத்தெட்டு வசனம் இருக்கு இல்லையா? இந்த எழுபத்தெட்டு வசனத்துல ரெண்டு வசனத்துக்கு நடுவுல நடுவுல அல்லது ஒவ்வொரு வசனத்துக்கு நடுவுல நடுவுல இந்த ஃபபி ஐ ஆலா ரப்பிக்குமா துகஸிபான் அப்படிங்கிற வசனம் வந்து இடம்பெறும். இந்த வசனம் இடம்பெற்றதற்கு பிறகு அடுத்து வரக்கூடிய வசனம் எது அப்படிங்கிறத நினைவில் வையுங்க. ஏன்னா முதல்ல ஃபபி ஐ ஆலாய்க்கு அடுத்து எது வருது, ரெண்டாவது ஃபபி ஐ ஆலாய்க்கு அடுத்து எது வருது, மூணாவது ஃபபி ஐ ஆலாய்க்கு அடுத்து எது வருது அப்படிங்கிறத நினைவில் வைத்தாதான் இந்த பாடம், இந்த சூரா உங்களுக்கு வரிசை பிரகாரத்துல மனனம் இருக்கும். அதை நினைவுல கொள்ளலன்னு சொன்னா முதல் ஃபபி ஐயாலாய் ஓதிட்டு ரெண்டாவது ஃபபி ஐயாலாய்க்கு அடுத்து வரக்கூடிய ஆயத்தை ஓதிடுவோம். அல்லது மூணாவது ஃபபி ஐயாலாயை ஓதிட்டு ரெண்டாவது ஃபபி ஐயாலாய் வந்த ஆயத்தை திரும்ப என்ன செஞ்சிருவோம், ஓதிடுவோம். அதனால அதை வந்து கவனத்துல கொண்டு இந்த ஆயத்தை இன்ஷா அல்லாஹ் நீங்க மனப்பாடம் பண்ணுங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, நம்ம முதல் ஃபபி ஐயாலாயி அப்படிங்கிற ஆயத்துக்கு அடுத்து ஹலக்கல் இன்சான் அப்படிங்கிற ஆயத்து வரும். சரிங்களா? ஹலகல் من صلصال كالفخار. خلق الإنسان من صلصال كالفخار. خلق الإنسان من صلصال كالفخار. وخلق الجان من مارج من نار. وخلق الجان من مارج من نار. وخلق الجان من مارج من نار. فبأي آلاء ربكما تكذبان؟ فبأي آلاء ربكما تكذبان؟ இப்ப ரெண்டாவது ஃபபி ஐயாலா இது சரியா? ரெண்டாவது ஃபபி ஐயாலாய்க்கு அடுத்து எதுன்னு வருது? ரப்புல் மஷ்ரிகைனி வ ரப்புல் மக்ரிபைன். ரப்புல் மஷ்ரிகைனி வ ரப்புல் மக்ரிபைன். ரப்புல் மஷ்ரிகைனி வ ரப்புல் மக்ரிபைன். அடுத்து பாருங்க ஃபபி ஐயாலா. இந்த ஃபபி ஐயாலாயோட முடியுது. சபி ஐயி ஆலாஇ ரப்பிகுமா துகஸிபான். சபி ஐயி ஆலாஇ ரப்பிகுமா துகஸிபான். இப்ப மேல இருந்து ஒரு வாட்டி ஓதி பார்த்துக்கங்க. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان؟ خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار. فبأي آلاء ربكما تكذبان؟ رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان؟ صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. பாடங்களை சரியான முறையில் கொடுங்க, நேரம் தவறாமல் கொடுங்க. உங்களுடைய வருகையை வந்து தயவு செய்து ஒன்பது முப்பது மணிக்குள்ள தளத்தில் பதிவு செய்யுங்க. நிறைய மாணவர்கள் பத்து மணி பதினோரு மணிக்கெல்லாம் வருகையை பதிவு செய்கிறீங்க. நீங்கள் இங்கே வருகையை பதிவு செய்யக்கூடிய அந்த நேரத்தில் உங்களுக்காக அட்டண்டன்ஸ் உங்களுடைய ஆசிரியர்கள் எடுப்பாங்க. நீங்கள் வருகையை வந்து தாமதப்படுத்துட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் வராததை போன்று அங்கே பதிவு செய்யப்பட்டுரும். அதனால வருகையை எந்த அளவுக்கு விரைவாக பதிவு செய்ய முடியுமோ, காலையில் சுபுவில் இருந்து உங்களுக்கு அதுக்கான நேரம் இருக்குது. ஒன்பதரை மணிக்குள்ள இன்ஷா அல்லாஹ் பதிவு செய்யுங்க. வெளிநாடுகளில் இந்தியாவினுடைய நேரத்துக்கு முன்ன பின்ன இருக்கிறவங்க கொஞ்சம் முன்ன பின்ன நீங்கள் பதிவு செய்து கொண்டாலும் குழப்பம் இல்லை. ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க சரியான நேரத்தில் உங்களுடைய வருகைகளை பதிவு செய்யுங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த முயற்சியில் நமக்கு முழுமையான வெற்றியை தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.